நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, இந்த காணொலியில் நான்கு விற்பனை பதிவுகள் இருக்குது. இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் இருக்குது நான்கு மாடுகளும். அதுக்கான அலைபேசி எண் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காணொலியிலே கொடுத்துருக்குறோம். பார்த்துட்டு இருக்க பசு வந்து மூன்றாவது ஈத்து, நான்கு பல், எட்டு மாதம் சினை, ஒரு ஒன்பது லிட்டர் வரைக்கும் கறவை எதிர்பார்க்கலாம்னு சொல்லியிருக்காங்க. விலை அறுபத்தஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க, அனுசரித்து கொடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நீங்கள் பார்க்கக்கூடிய பஸ்ஸு இரண்டாவது ஈத்து, ரெண்டு பல், ஒரு ஏழு லிட்டர் வரைக்கும் கறவை சொல்லியிருக்காங்க. ஒரு ஆறு மாதம் சினையில் இருக்குது. இது விலை ஐம்பத்தஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க, அனுசரித்து கொடுக்கலான்னு சொல்லியிருக்காங்க. அது போக காங்கேயம் கிடேரிகளும் இருக்குது. தேவைப்படும் நண்பர்கள் காணொலியில் இருக்க எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மயிலை காளை, காங்கேயத்தில் ஒரு மயிலை காளை, நல்ல தரமான காளை இனச்சேர்க்கைக்கு பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. இன்னும் பல்லு போடலை. அது போக ஒரு குறா காளையுமே இருக்குது.
ஆ.
காங்கேயத்திலே குறா முழு வெண்மை நிறத்தில் வரக்கூடிய காளையுமே இருக்குது. தேவைப்படுற நண்பர்கள் காணொலியில் தெரிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு விவரங்களை தெரிஞ்சுக்கலாம்.